அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது new creation twenty one point five channel, YouTube channel இது. ஓகேங்களா? இது வந்து யூடியூப் சேனல். நாங்களும் வந்து சில வருஷங்களாக யூடியூப் சேனல் வச்சுருக்கிறோம். எங்கள் சேனல்லாம் நீங்கள் பார்க்குறீங்க, ரொம்ப சந்தோஷம். சேனல் பார்க்கும்போதே பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு இந்த கீழே பார்த்தீங்கன்னா லைக் பட்டன் ஒன்று இருக்கும். நீங்கள் லைக் கொடுத்தீங்கன்னு வச்சுங்க, அந்த வீடியோலாம் போய் பல மக்களுக்கு போய் சேரும். ஓகேங்களா? அது வந்து நீங்கள் எப்படி சொல்கிறது, உங்களுக்கு பிடிச்சி லைக் பண்ணலாம் கூட பரவாயில்ல, லைக் போட்டு விடுங்க. போட்டிங்கன்னா ஒரு நாலஞ்சு பேருக்கு போய் சேரும். நாங்களும் கொஞ்சம் நாலஞ்சு பேருக்கு போய் நம்ம மூஞ்சி தெரியும்ல. ஓகே, இன்றைக்கி என்ன கான்செப்ட்னா, நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா சவுகார்பேட்டில் சில பொருட்கள் வாங்கியிருக்கோம். அதை நான் உங்களுக்கு போன வீடியோவில் சொல்லியிருக்கோம். இதில் சில பொருட்கள் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வாங்கிட்டு வந்திருக்கோம், இவங்களுக்கு வாங்கிட்டு வந்திருக்கோம். சில பொருள் இருக்கும்ல, ஒரு கும்பல், அதுக்கும் இருக்குது, ப்ளஸ் எங்களுக்கும் இருக்குது. நான் ஃபஸ்ட்டு உங்களுக்கு என்னென்ன பொருள்னு மொத்தமாக காட்டிடுறேன், அது அப்படியே உங்களுக்கு வந்து காட்டுறேன். ஏன்னா இது வந்து உங்களுக்கு பயனுள்ள ஒரு வீடியோவாக இருக்கும் இருக்கும் எதுக்கு நம்ம வீட்டு பக்கத்துலேயே வாங்கியிருக்கலாம், எதுக்கு போய் சவுகார்பேட்டில் போய் வாங்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சவுகார்பேட்டில் விலை கம்மியாக கிடைக்கும், ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா பல்க் பல்காக கிடைக்கும். விலை கம்மியாக இருக்கிறதுக்காக மட்டும் அங்கே போகல. ஓகேங்களா? நம்மளுக்கு வந்து அந்த நம்மளோட பிஸ்னஸ் விஷயமா வந்து நாங்கள் போக வேண்டிய வேலைகள் நிறைய இருக்குது. நம்மளுக்கு பார்த்திங்கன்னா வெளிநாட்டில் இருந்தோம், வெளி மாநிலங்களில் இருந்தோம், வெளியூர்களில் இருந்தோம். நம்மளுக்கு வந்து சில ஆர்டர்ஸ்லாம் வருது. அதாவது நிறைய மளிகை ஜாமான், அப்புறம் பார்த்திங்கன்னா பலசரக்குகள், அப்புறம் வந்து துணி மெட்டீரியல்ஸு, அப்புறம் வந்து தையலுக்கு தேவையான பொருட்கள். இப்போ வெளிநாட்டிலலாம் பார்த்தீங்கன்னா சில பொருட்கள்லாம் வந்து அங்கே கிடைக்காது, சென்னையில் தான் கிடைக்கும் விலை கம்மியாக. வெளிநாட்டில் வந்து கிடைக்காதுன்னு இல்லை, கிடைக்கும், விலை ரொம்ப அதிகமாக இருக்கும். அதுக்கு பதிலாக இங்கே வாங்கி அதை எக்ஸ்போர்ட் பண்ணி அங்கே யூஸ் பண்ணால் அவங்களுக்கு வந்து கொஞ்சம் அவங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிற பொருட்கள்லாம் நாங்கள் இங்கேருந்து வந்து வாங்கி அவங்க அம்பு அனுப்புகிறோம். இது மாதிரி வாங்கி அனுப்புறதுக்குன்னா பெரிய இதுவா, கடையில் சொன்னால் அவங்களே வந்து கொரியர் போட்டு விட்ற போகிறாங்களே அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். ஆனால் இங்கே தான் நம்மளோட சூட்சமம் ஒன்று இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் கடையில் ஆர்டர் போட்டிங்கன்னா நூறு பீஸ் ஆர்டர் போட்டிங்கன்னா அதில் கண்டிப்பாக தொண்ணூறு பீஸ் நல்லா தான் இருக்கும், பத்து பீஸ் நல்லா இருக்காது. அந்த பத்து பீஸ் யார் தலையில் விழும்? உங்கள் தலையில் தான் விழும். ஓகேங்களா? ஆனால் எங்ககிட்ட நீங்கள் ஆர்டர் பண்ணிங்கன்னா அந்த பத்து பீஸ் வந்து பார்த்தீங்க பத்து பீஸும் நல்லாயிருக்கும். ஏன்னா நாங்கள் ஒரு ஒரு பீஸாக உட்காந்து பார்ப்போம், நல்லா இருக்கான்னு பார்த்துட்டு அதை உங்களுக்கு நாங்கள் பார்சல் பண்ணி அனுப்புகிறோம். அதனால் எல்லாமே உங்களுக்கு வந்து நல்லா இருக்கிறதுக்கு நைன்ட்டி நைன் பர்சன்ட் சான்ஸ் இருக்குது. ஒரு பர்சன்ட் சான்ஸ் கம்மியாகவும் இருக்கலாம். ஏன்னா போகிற வழியில் டேமேஜ் ஆகலாம், அது சொல்ல முடியாது. அதனால் ஹண்ட்ரட் பர்சன்ட் சொல்ல மாட்டேன், நைன்ட்டி நைன் பர்சன்ட் வந்து பார்த்திங்கன்னா வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? இதில் அனுபவத்தில் சொல்கிறோம். ஏன்னா கொஞ்ச நேரம் முன்னாடி ஒரு பொருள் வாங்கி அனுப்பிச்சோம், அது நாங்கள் அனுபவப்பட்டிருந்தோம். ஏன்னா க்ளோரி உட்காந்து உட்காந்து அந்த பொருளை பார்த்துச்சு. நான் கூட திட்டினேன், ஏமா இவ்வளோ உட்காந்து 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 பார்த்துட்ருக்கேன்னு. அப்புறம் தான் தெரியுது, அவன் கொடுத்த பார்சலில் நூறு பாக்கெட் வாங்கினா அதில் எண்பது பாக்கெட் நல்லா இருக்குது, இருபது பாக்கெட்டில் நசுங்கி போயிருக்கு. அதே போட்டு அனுப்பிச்சிருக்காங்க. அவங்க மேலே தப்பு இல்லை, ஏன்னா அவங்க லாட் லாட்டாக வாங்கி அனுப்புகிறாங்க. ஓகேங்களா? அவங்களுக்கு அதை பற்றிலாம் கவலை கிடையாது, லாட்டாக வாங்கி அப்படியே அனுப்பிச்சி விட்ருவாங்க. நம்ம தான் செக் பண்ணி வாங்கிக்கிறோம். ஓகேவா? அந்த வேலையை தான் நம்ம பார்க்குறோம். அதுக்கான காஸ்ட்டெல்லாம் உங்களுக்கு நான் சொல்கிறேன் பாருங்கள். இப்போ வந்து நாங்கள் ரெண்டு பேர் இருக்கோம். நீங்கள் உங்களுக்கு நாங்கள் அந்த ஒரு நாள் உங்களுக்காக வேலை செய்வோம். காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் உங்களுக்காக வேலை செய்வோம். ஓகேங்களா? உங்களுக்கு என்னென்ன பொருள் வேணும் அது எல்லாத்தையும் நான் வாங்கி கொடுத்துருவோம். உங்களுக்கு இதர செலவுகள்லாம் வரும். அதாவது நாங்கள் போயிட்டு வரதுக்கு செலவு, plus auto charge, courier charge, அதெல்லாம் உங்கள் கணக்கில் தான் வரும். ஏன் உங்கள் கணக்கில் வரும்னா, நாங்கள் உங்களுக்கு வேலை மட்டும் தான் செய்கிறோம், மீதி எல்லாம் உங்கள் கணக்கில் வரும். ஏன்னா நீங்கள் தான் எங்களுக்கு ஓனர். அன்றைக்கி ஒரு நாள் நீங்கள் எங்களுக்கு ஓனர். ஓகேங்களா? எங்களோட சார்ஜ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு எவ்வளோம்மா?
ஒரு நாளைக்கு ரெண்டு பேருக்கு ஆயிரம் ரூபாய், ஒரு ஆளுக்கு ஆயிரம் ரூபாய்.
ரெண்டு பேருக்கு சேர்த்தா? இப்போது எங்களோட சார்ஜ் பார்த்தீங்கன்னா என் ஒருத்தருக்கு தௌசண்ட் ருபீஸ். பா தௌசண்ட் ருபீஸா அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். அங்கே போய் வேலை பார்த்தா தெரியும் அவ்வளோ கஷ்டமாக இருக்கும் காலையிலேருந்து. ஏன்னா நான் இங்கேருந்து அங்கே போயிட்டு நம்ம அதிகமாக அவங்க சாப்பிட்டுட்டு அங்கேயும் வேலை பார்க்குற மாதிரி இருக்கும். சில சமயம் பார்த்தீங்கன்னா சாயந்தரம் போயிட்டு நைட் வரைக்கும் அங்கே உட்காந்துருக்க மாதிரிலாம் இருக்கும். அது ரொம்ப கஷ்டமாக இருக்கும் வேலை. அதெல்லாம் அங்கே ரெண்டு பேர் போனோன்னா ஆயிரம் ஆயிரம் ரூபாய். இது எப்படின்னா, ஆமாம் நான் கூட ரொம்ப ஈஸியாக இருக்கும் நான் நினச்சேன்.
நாங்கள் கூட ஆரம்பத்தில் ஈஸியாக தான் இருக்கும்னு நினச்சோம்.
ஐயோ ஆயிரம் ரூபா வாங்குறமே மனசாட்சி இல்லாமல் அப்படின்னு நினச்ச காலங்கள்லாம் உண்டு. உள்ளே போனால் தான் தெரியுது அப்பா போதும்ப்பா. ஏன்னா அங்கே வந்து பார்த்தீங்கன்னு வச்சுங்க, உள்ளே போயிட்டோன்னா நம்ம அவங்களோட அவங்களும் சேர்ந்து வேலை செஞ்சால் தான் அங்கே வேலை செய்ய முடியும். இல்லைன்னா செய்யவே முடியாது, ரொம்ப கஷ்டம். சரி ஓகே,
இதில் எங்கள் வண்டியும் டேமேஜ் ஆகிருக்கு, எங்களுக்கும் நிறைய டேமேஜிங் தான்.
எஸ் அதுலேயே நம்ம வந்து எல்லாத்தையும் நம்ம பண்ணணும். அதனால் அப்படி தான் இருக்குது.
இப்போ கொஞ்சமாக ஆர்டர் கொடுத்தாங்கம்மா நாலாயிரம் ரூபாய்க்கு, அப்போனா நீங்கள் என்ன பண்ணுவீங்க? நாலாயிரம்.
ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நீங்கள் பல்க் பல்காக வாங்க முடியல, எனக்கு சில்லறையாக வாங்கணும் அப்படின்னு உங்களுக்கு வந்து ஆசையாக இருந்ததுன்னா, இல்லை என்ன ஏன்னா இப்போ உதாரணத்துக்கு ஒரு சிஸ்டர் எங்களுக்கு ஃபோன் போட்டாங்க. அவங்க பட்ஜெட் கம்மி தான், ஒரு நாலாயிரூவாக்குள்ள தான் மெட்டீரியலே வாங்க போகிறோம், நான் உங்கள் ரெண்டு பேருக்கும் சேலரி கொடுக்குற அளவுக்கு எங்களுக்கு இதுவும் இல்லை. அவங்க சொன்னது கரெக்டு, ஏன்னா அவங்களுக்கு அது தேவைப்படலை. ஆனால் அவங்களுக்கும் ஒரு ஆப்ஷன் இருக்குது, எங்கள் ரெண்டு பேருக்குமே சேர்த்து நீங்கள் ஃபைவ் ஹண்ட்ரட் கொடுத்தா போதும், ஓகேங்களா? ஆனால் வந்து நீங்கள் சொல்கிற டைமில் போய் என்னால் வாங்க முடியாது. ஏன்னா ஏன்னா போயிட்டு வரத்துக்கோ அங்கே பழையத்துக்கோ நம்மளுக்கு வந்து கரெக்டாக இருக்காது. ட்ராவலுக்கு அதெல்லாம் நீங்கள் கொடுக்க போகிறது இல்லை. நீங்கள் எங்களோட சேலரி மாதிரி தான் கொடுக்க போகிறீங்க. அப்படின்னா எனக்கு டூ ஃபிஃப்டி, க்ளோரிக்கு டூ ஃபிஃப்டி அப்படின்னு கொடுக்க போகிறீங்க. அதனால நீங்கள் எனக்கு உங்களுக்கு அதாவது உங்களுக்கு என்ன பொருள் வேணுங்கிறத ஒரு லிஸ்ட்டை அனுப்பிச்சிட்டு, அதாவது எப்படி சொல்கிறது, நீங்கள் கம்மியாக கம்மியாக அனுப்பணும். ஒரு கடையிலே வாங்குற மாதிரி இருக்கணும். நாலஞ்சு கடை அங்கங்கே அங்கங்கே இருந்துச்சுன்னா ரொம்ப கஷ்டம், அது வரவே வராது, அது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அது நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு நான் அதை வாங்கி கொடுத்துருவேன். ஏன்னா நீங்கள் சொன்ன டைமில் என்னால் போய் வாங்க முடியாது. ஏன்னா இப்போ நான் உங்கள் ஒருத்தருக்காக நான் பொண்ணு வச்சுங்க, எங்களுக்கு நஷ்டம், புரியுதுங்களா? தனித்தனியாக அதை வாங்கிப்போம். இப்போ உங்களை மாதிரி ஒரு அஞ்சு பேர் ஆர்டர் கொடுத்துருக்காங்கன்னா மொத்தமாக போய்ட்டு அதை வாங்கிட்டு வந்துடுவேன், ஓகேங்களா?
ஆனால் அதுக்கு ட்ராவல் அவங்க தான் தரணும். அப்படி போய் ஃபைவ் ஹண்ட்ரட் தரேன் ட்ராவலுக்கு தரேன்னு சொன்னால் நாங்கள் போவோம்.
அவங்களுக்காக மட்டும்.
ம், அவங்களுக்காக.
அதானே? ஆ நானாக சொல்கிறேன், இல்லை ட்ராவலில் நீங்கள் பார்த்துங்க அப்படின்னு சொல்கிற மாதிரி இருந்தால் எங்களுக்கு ஒரு பத்து பேர் ஆர்டர் கிடைக்கிற வரைக்கும் நான் வெயிட் பண்ணுவோம், அவ்வளோதான்.
ம்,
கண்டிப்பாக அந்த ஒரு ஒரு டென் டேஸ் டுவெண்ட்டி டேஸில் அது வந்துடும், அந்த ஆர்டர் எப்படியாவது வந்துடும். ஏன்னா எங்கள் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வெளிநாட்டில் தான் இருக்கிறவங்க வாங்கணும்னு அவசியமே கிடையாது. என் அக்கம் பக்கத்தே எங்களுக்கு ஆர்டர் வருதுங்க, அதை நான் சந்தோஷமாக சொல்லிக்கிறேன். சரி ஓகே, வாங்க நம்ம வேலையை பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து முதல்ல ரெண்டு விஷயத்துக்காக நாங்கள் சவுகார்பேட்டைக்கு போவோம். ஃபஸ்ட்டு எங்கள் வீட்டுக்காக, பிஸ்னஸ் கதையை இப்போ ஒதுக்கி வச்சுருவோம், ஓகேவா? இப்போ நம்ம கதையை பார்ப்போம். நம்ம கதையில் என்ன இருக்குன்னா, ஃபஸ்ட்டு எங்கள் வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்குவோம். அதாவது க்ளீனிங் பர்பஸ் தான் அதிகமாக வாங்குவோம். மசாலா பொருள் பக்கம்லாம் வந்து நாங்கள் சவுகார்பேட்டைக்கு போ போகிறது கிடையாது. ரிலையன்ஸ் பக்கம் போயிடுறது. ரிலையன்ஸு இப்போ பொண்ணு உதாரணத்துக்கு இப்போ பொண்ணு சூப்பர் மார்க்கெட்டுக்கு போயிடுறோம், அது மாதிரி போயிடுறோம். ஆனால் க்ளீனிங்க்கு மட்டும் நான் சவுகார்பேட்டைக்கு தான் போவேன், அதான் பெஸ்ட்டு சொல்லுவேன். சவுகார்பேட்டை மண்ணடி தான் பெஸ்ட்டு, மிச்சதெல்லாம் ரொம்ப கஷ்டம். அதனால நம்ம ஃபஸ்ட்டு பார்ப்போம் என்னென்ன கையில் கிடைக்குதோ ரேண்டமாக எடுத்து காட்டுறேன், ஓகேங்களா? இங்கே பாருங்கள், இது டிஷ்யூ பேப்பருங்க. இதோட விலை வந்து பார்த்தீங்கன்னா இருபது ரூபா. கரெக்டாமா? இருபது ரூபா. இருபது ரூபா தானே?
இருபதாங்க?
இருபது தான் இது.
அப்படியா?
எஸ், இது பாருங்கள், இது வந்து குப்பைக்கு போடணும்ல கவரு, அது இது எவ்வளோம்மா?
ஆமாம், கார்பேஜா முப்பது,
இது எவ்வளோம்மா? இது இது முப்பது. இப்போ இந்த விலையெல்லாம் க்ளோரி தான் எக்ஸ்பர்ட், எனக்கு தெரியாது. இங்கே பாருங்கள், அமிர்தாஞ்சனம் எவ்வளோம்மா இது?
ரெண்டும் போகும். இது இருபது,
இருபது. இது நீங்கள் கடையில் வாங்கினீங்கன்னா எவ்வளோ இருக்கும்? நாற்பது ரூபா இருக்குமா?
முப்பத்தஞ்சு.
ஆ, முப்பத்தஞ்சு. ஏன் இது உங்களுக்கு இருபது தராங்கன்னா போன வாட்டியே சொல்லியிருக்கேன், இந்த வாட்டியும் சொல்கிறேன், ஓகேங்களா? இதில் வந்து ஏதாவது மூடி உடஞ்சிருக்கும், இல்லைனா லேபிள் பிஞ்சிருக்கும். அது மாதிரி என் கம்பெனிலேருந்து ஒதுக்கி வைக்கிறாங்களா கொஞ்சம் டேமேஜ் பீஸ், அதுதான்.
டேமேஜ்.
ஆனால் நல்லாயிருக்கும், ஒரிஜினல் தான். இது பாருங்க, இது வந்து வாஷிங் மிஷின் க்ளீனருங்க. இது வந்து நம்ம கம்பெனி வாங்கணும்னு வச்சுங்க, இதோட விலை மட்டும் பார்த்தீங்கன்னா நானூற்றி சில்லற. கரெக்டாக கம்பெனி வாங்கினா சாம்சங் கம்பெனி வந்துலாம் கொடுக்குறாங்கல்ல, அதுமாதிரி வாங்கினா. இது எவ்வளோம்மா இது?
இது ஐம்பது ரூபா. ஆனால் அது ஒன் கேஜிங்க.
இது ஐம்பது ரூபா.
One K G seven fifty.
எது அது? One K G.
Seven fifty.
நம்மளுக்கு ஒரு வாஷுக்கு இது இதே நம்மளுக்கு எத்தனை வாஷ் வரும்? அதிகமாக வரும்னு சொன்னார் அவர், அஞ்சு வாஷுக்கு மேலே வரும்னு சொன்னார்.
ஆ,
தைலம் வாசனை எடுத்து வருது.
தனி வீடியோவாக அது போடலாம்.
ஓகே, இது நம்ம வந்து யூஸ் பண்ணும்போது நம்ம போடலாம். ஆனால் அது விலை ஐம்பது ரூபா.
ம்,
நல்லா இருக்கும்னு சொல்கிறாங்க, யூஸ் பண்ணும்போது பார்க்கலாம். ஓகேவா? இங்கே பாருங்கள், இதுக்காக நான் நாய்படாத பாடு அலைஞ்சிருக்கேன். ஓகேவா? ஒரு எனக்கு வாங்கி தர மாட்டேன் அப்படின்னு சொன்னாங்க.
என்ன என்ன மாதிரி
இது நல்லா இருக்குது, திக்காக இருக்குது. நான் ஏற்கனவே வந்து நான் போர்ட்டரில் போகிறதுனால ஒருத்தங்க ஆர்டர் போட்டாங்க, ஒரு பாக்ஸில் இது மாதிரி பத்து பீஸ் வந்து ஆர்டர் போட்டாங்க. அதை வாங்கிட்டு போயிட்டு அவங்க சின்ன பாக்கெட்டில் போட்டு விற்கிறாங்க. நான் பார்த்தேன் இதை. அதனால தான் நான் க்ளோரிட்ட அடம் பிடிச்சி இதை வாங்கி வாங்கினா அது வாங்கவே மாட்டேன்னு சொல்லிச்சு. இது எண்பது ரூபா நினைக்கிறேன். இது எண்பது தானே?
இது வாங்க அறுபது
எண்பது தான். அறுபதா? ஓ பரவாயில்ல தெரியுமா இது? ஆ, ஒரு லிட்ரு விம் லிக்விட் ஒரு லிட்ரு எவ்வளோ தெரியுமா?
ஒரு லிட்டர்.
நூற்றி இருபது ரூபா எவ்வளோ சம்திங்.
அதுக்கு மேலே தான்.
ம், இதுவும் கிட்டத்தட்ட விம் லிக்விட் மாதிரி தான் இருக்கும். ஓகேவா?
ஸ்மெல் பாருங்க.
அதே வாசனை தான் வருது. ஆனால் கம்பெனி கம்பெனி தான், அதுக்காக கம்பெனி நான் குறை சொல்ல மாட்டேன். கம்பெனி கம்பெனி தான். இங்கே பாருங்கள், இதே நான் அடம் பிடிச்சி தான் வாங்கினேன் எனக்கு வேணும்னு. நேற்று ஷாப்பிங்க்கு கூப்பிட்டு போனோன்னா க்ளோரி இருக்கலாம், அங்கே போயிட்டு என்னென்னு தெரில, எனக்கு சில பொருள்லாம் வாங்கணும்னு ஆசையாயிடுச்சு. இது வந்து ரா மெட்டீரியல். என்ன இதோட ரா மெட்டீரியல்னால் இது வந்து பெனாயிலோட ரா மெட்டீரியல். கரெக்டாக?
ம் ம்
ஃபெனாயில் தானே? ஆமாம், ஃபெனாயிலோட ரா மெட்டீரியல். இது ஒரு லிட்டர் இருக்குல்ல, இதை வச்சு நம்ம இருபத்தஞ்சு லிட்டரு ஊற்றலாம்.
ம்
இது வந்து கொஞ்சம் இதை விட கொஞ்சம் பெஸ்ட்டாக இருக்கிறது இன்னொன்று இருக்குது. அது வந்து நூற்றி
அது இருபது,
நூற்றி இருபது. இது எவ்வளோ?
இது நூறு.
இது நூறு. அது இருபது ரூபா எக்ஸ்ட்ரா போலகுது. அது வந்து முப்பது லிட்டர் ஊற்றலாமா? இப்போ அதாவது உதாரணத்துக்கு இந்த ஒரு லிட்டரை வச்சு இருபத்தி அஞ்சு லிட்டர் ஃபெனாயில் வந்து உருவாக்க முடியும் நம்மளுக்கு. இது எனக்கு தேவை. நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் இது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு ரெண்டு நூல் பிளாக் அண்ட் ஒயிட்டு ரெண்டு ரெண்டு வாங்கியிருக்கோம். ஒரு கொக்கி, அப்புறம் பார்த்தீங்கன்னா ஜிப்பு. இந்த ஜிப்பு வேணாம், பிரிக்க மாட்டேன், நான் அப்படியே இருக்கட்டும். ஓகேங்களா? ஏன்னா அப்போ தான் விளாக் பண்ணும்போது க்ளோரி காட்டுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதனால் இதெல்லாம் நான் பிரிக்கல. இது வந்து எதுக்கு வாங்கியிருக்கேன்னா அது தையல் பர்பஸ், இதுக்கு நம்மளுக்கு சம்மந்தம் இல்லை.
நாற்பத்தி ஆறு ரூபா அது.
ஆமாம், நூல்லே ஒரு பெரிய கலவரம் நடந்திருக்கு, அது அப்புறமா வேறு வேறு வீடியோவில் போடுவோம்.
நெக்ஸ்ட் இது வந்து டாய்லெட் கிளீனர். இதே டப்பாவை டோமேக்ஸில் ஊற்றி வச்சுட்டு வச்சுங்க, அது டோமேக்ஸாக மாறிடும். இது நல்லா இருக்காதுன்னு க்ளோரி சொல்லுது. எனக்கு எனக்கு வந்து நல்லது நல்லா
டோமெக்ஸ் வந்து பெஸ்ட்டு. டாய்லெட் கீழே ஹாப்பிக்கோட டோமெக்ஸ் தான் நல்லா இருக்கும்.
டோமேக்ஸ். ஆனால் நான் ஆக்சுவலி என்ன சொல்கிறேன்னா, இதை நம்ம ட்ரை பண்ணுவோம், ட்ரை பண்ணாமல் சொல்லக்கூடாது. ஒரு வாட்டி ஒரு அங்கிள் வாங்கிட்டு வந்து கொடுத்தாரு, நல்லா இல்லைன்னு தான் க்ளோரி சொல்லிச்சு. நான் ட்ரை பண்ணிட்டு சொல்கிறேன்.
ஏன்னா டாய்லெட் கழுவுறது நானு, எனக்கு தானங்க தெரியும்.
இந்த வாட்டி நாங்கள் டாய்லெட் கழுவுறோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா கம்ஃபர்ட்ங்க. இது வந்து வேற ஒரு கம்பெனியோடது தான், அல்ட்ரா ப்ளஸ்ங்கிற ஒரு கம்பெனியோடது. ஓகேவா? நான் ஏன் இதை வாங்கிட்டு வந்தேன்னு சொன்னேன்னா, நம்ம எப்பவுமே வாஷிங் லிக்விட் வாங்கும்போது கம்ஃபர்ட் கலந்தது தான் சேர்த்து வாங்கிட்டு வருவோம். அது வந்து இரநூத்தி ஐம்பது ரூபா கேன் எடுத்துகிட்டு போனோம், ரீஃபில் பண்ணால். சப்போஸ் can எடுத்துகிட்டு போனோன்னா த்ரீ ஹண்ட்ரட். ஆனால் இந்த வாட்டி நான் என்ன பண்ணேன்னா, க்ளோரிட்ட சொல்லிட்டேன், எனக்கு அது கே அந்த கம்ஃபர்ட் கலந்தது வேண்டாம், எனக்கு டூ ஹண்ட்ரட் சொல்லி எனக்கு இது வாங்கி கொடு, இது வாங்கிட்டு அது கம்ஃபர்ட்டை வந்து தனியாக எனக்கு வாங்கி கொடு. எனக்கு என்னமோ வந்து இது அதோட ரொம்ப திக்காக இருக்கிற மாதிரி தோணுது. இப்போ இது கம்ஃபர்ட் கலந்துட்டா இது கொஞ்சம் தனியாக ஆயில் ஆன மாதிரி எனக்கு தோணுச்சு. இதை பாருங்க, இது இது வந்து கம்ஃபர்ட் கலந்தது, எங்களுக்கு இல்லை. இது இது பக்கத்து இருக்க ஒருத்தருக்கு ஆண்டிக்கு ஆர்டர் இது.
ஆமாம்,
இப்போ இது எனக்கு இதை விட இது லிக்விடு ரொம்ப கொஞ்சம் தின்னாக இருக்கிற மாதிரி எனக்கு தோணுச்சு. அதனால எனக்கு இது வாங்கி கொடுன்னு சொல்லிட்டேன். அதனால இது வாங்கணும். இது வந்து டூ ஹண்ட்ரட் ருபீஸ். அதாவது கேன் எடுத்துகிட்டு போகிறதுனால, கேன் எடுத்துகிட்டு போகலன்னா டூ ஃபிஃப்டி. இது கூடவே கம்ஃபர்ட் வாங்கிட்டு வந்திருக்க சொன்னல, இதோட விலை வந்து பார்த்தீங்கன்னா செவன்ட்டின்னு நினைக்கிறேன். ஃபிஃப்டி செவன்ட்டி செவன்ட்டி இது இல்லை இல்லை செவன்ட்டி இது.
அப்படியா? ஐம்பது ரூபா தான் கம்ஃபர்ட், ஐம்பது ரூபா தான். பில்லு எடுத்துட்டு வரட்டா?
ஆ செவன்ட்டி செவன்ட்டி இது ஞாபகம் இருக்குது எனக்கு. ஓகே, நெக்ஸ்ட்டு இது பார்த்தீங்கன்னா இது பக்கத்து வீட்டு ஆண்டி இது. இது நான் வந்து த்ரீ ஹண்ட்ரட் இது இது கேனோட த்ரீ ஹண்ட்ரடு அவங்களோட ஆர்டர் இது.
ம்.
ஓகேவா? அதனால் இது நம்ம கை வைக்கக்கூடாது. அவங்க இது அவங்களுக்கு தான், இது ரெண்டுமே அவங்களுது. இப்போ நீங்கள்
அவங்களுக்கு வந்து நாங்கள் ஃப்ரீ சர்வீஸ் தாங்க பண்ணுறோம்.
ஆமாம், ஏன்னா அவங்க முத முதல்ல நாங்கள் இதை ஆரம்பிக்கும் போது எங்களை சப்போர்ட் பண்ணாங்க, அதனால அவங்களுக்கு அதுதான். ஆனால் கொஞ்ச நாள் அதை வந்து கட் பண்ணிவிடுவேன். ஏன் சொல்லுங்கள், ரொம்ப நாள் ஃப்ரீ கொடுக்கக்கூடாது, நம்மளோட மக்கள் கெட்டு போயிடுவாங்க. அதனால் வந்து கட் பண்ணிவிட்டு சர்வீஸ் சார்ஜ் போட்டு விட்ருவேன். இது வந்து பாதாம் பிசின், இது க்ளோரிக்காக வாங்கிட்டு வந்துருக்குது. பால் சர்பத் வேணுமா அந்த அம்மாக்கு? உடம்புக்கு ஒரு குளிர்ச்சி. பாதாம் பிசின் சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப நல்லது, லிவருக்குலாம் நல்லது சொல்கிறாங்க, வாங்கி சாப்பிடுங்க. இது பார்த்தீங்கன்னா நவாப்பழம், நவாப்பழம் ஜூஸ். எதுக்குன்னா பா அந்த பால் சர்பத் போடுறதுக்காக வாங்கிட்டு வந்திருக்கோம். இது எவ்வளோமா இது?
அந்த எசன்ஸ் பாதாம் பிசின் அதுவும் சேர்த்து நூறுரூபா.
ரெண்டும் சேர்த்து ஹண்ட்ரடா?
ஆ.
அதாவது இது முப்பது ரூபான்னு நினைக்கிறேன்.
ம் ஆமாம் ஆமாம்.
முப்பது, இது எழுபது, மொத்தம் நூ ஹண்ட்ரடு. ஒன்றுமே இல்லை, அவ்வளோதான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா காஃபி பொடி, காஃபி தூள் மூணு பாக்கெட் வாங்கிட்டு வந்திருக்கோம். மூணுமே எங்களுக்கு இல்லை, ஒன்று மட்டும் தான் எங்களுக்கு. இன்னொன்று ஆர்டர், இன்னொன்று வந்து ஒருத்தங்களுக்கு நாங்கள் வந்து நானூறுரூவா தரணும், அதுக்கு அவங்க வாங்கிட்டு வர சொன்னாங்க.
நைட்டி அக்கா.
அவங்க வந்து அவங்களுக்கு வாங்கிட்டு வந்தேன். நேற்று போய் பார்த்தா அவங்க கடையில் இல்லை. இதெல்லாம் பண்ட மாற்று முறையெல்லாம் பண்ணுவோம் நாங்கள், தெரியுமா? அவங்ககிட்ட சில பொருள் வாங்கிட்டு அதுக்கு பதிலாக நாங்கள் இதை வாங்கி தரணும். சரி, ஓகே, இவ்வளோ தான் நாங்கள் வாங்கின பொருள். இது இல்லாமல் ஒரு முக்கியமான பொருள் இருக்குது, அதை மட்டும் காட்டுறேன். ஒரே ஒரு பொருள் பார்த்தீங்களா, இது அந்த பீங்கா கடையில் வாங்கிட்டு வந்தோம்.
இதோட விலை எவ்வளோ தெரியுமா? எவ்வளோமா இது?
அது உடஞ்ச பீஸ், அது ரேட்டு நம்ம சொல்ல முடியாது.
ஆக்சுவலி இது வந்து டேமேஜ் பீஸ் உடஞ்சிச்சு. இதோட ஒரிஜினல் ரேட்டு பார்த்தீங்கன்னா த்ரீ ஹண்ட்ரட்னு நினைக்கிறேன்.
ம்
எங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தேர்ட்டியோ ஃபிஃப்டியோ கொடுத்தாங்க.
ஆமாம்,
எவ்வளோன்னு தெரில எனக்கு சரியா. ஏன்னா மொத்த பொருள் சேர்த்து கொடுக்கும்போது கொடுத்தாங்க. தேர்ட்டி கொடுத்துருக்க மாட்டாங்க கண்டிப்பாக. ஃபிஃப்டின்னு நினைக்கிறேன். ஃபிஃப்டியோ செவன்ட்டியோ கொடுத்தாங்கன்னு நினைக்கிறேன். செவன்ட்டியோ ஃபிஃப்டியா தெரில.
தேர்ட்டி தான்
இது உடஞ்சிருக்கு, அதனால எனக்கு சரியாக விலையும் தெரில. ஆனால் வந்து ஏன் ஏன் இந்த விலையை சரியாக தெரிலன்னு சொல்கிறேன்னு தெரியுமா? தெரிஞ்சாலும் இப்போ சொல்ல க சங்கடமாக இருக்குது. எவனை சொல்லிவிட்டு நீங்கள் போயிட்டு எதுவுமே போய் பொருள் கேட்டிங்கன்னா அந்த அந்த எங்களை திட்டுவார்.
எங்களுக்கு.
அதனால் அதனால் வந்து இது கம்மியாக கொடுத்தாங்களா இல்லையான்னு தெரியல. ஆனால் வந்து ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு மேலே இது கிடையாது. இது ரொம்ப கம்மி தான். ஓகேவா? இது இருக்கட்டும். ஆனால் இதோட ஒரிஜினல் விலை, அதாவது நல்லா இருந்துச்சுன்னா இந்த பீஸோட விலை த்ரீ ஹண்ட்ரட். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எங்களோட இன்னொரு பிஸ்னஸ் இருக்குது. அதாவது என்னதுன்னா மெழுகுவர்த்தி பிஸ்னஸ். அதுக்கு நாங்கள் எப்போவுமே ரா மெட்டீரியல் வாங்கினதுக்கப்புறமா இந்த இது வாங்கிட்டு வருவோம். இது வந்து ரீயூஸ் பண்ணுறதுக்கு உங்களுக்கு ஆக்சுவலி இது எங்ககிட்ட எப்படி கிடைக்குன்னா, உங்களுக்கு இது மெழுகுவர்த்தி போட்டிருப்போம். ஓகேங்களா? மெழுகுவர்த்தி போட்டு இது உங்களுக்கு கொடுத்துருவோம். இதை வந்து நீங்கள் மெழுகுவர்த்தி யூஸ் பண்ணதுக்கப்புறமா இதை வாஷ் பண்ணிவிட்டு ஹாட் வாட்டர் போட்டு வாஷ் பண்ணிவிட்டு நீங்கள் சமையல் கட்டில் வச்சுக்கலாம், இல்லை டெக்காட் பீஸாக வச்சுக்கலாம். இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு. பாருங்கள், சூப்பராக இருக்கா? சரிங்களா? என் கையை நல்லா பாருங்கள். என் கையில் இது இவ்வளோ சைஸ் தான் இருக்குது. நீங்கள் ரொம்ப பெருசுன்னு நினச்சிடக்கூடாது. ஓகேவா? ஒரு கையில் வச்சோன்னா நம்ம உள்ளங்கை அளவு தான் இது இருக்குது. ஓகேவா? இது வந்து நம்ம மெழுகுவர்த்தி ஊற்றி நம்ம செட் பண்ணதுக்கப்புறமா சேல்ஸ்க்கு வந்துடும். இந்த இது வந்து நல்ல ரன்னிங், நமக்கு எங்ககிட்டயே நல்ல ரன்னிங். இது ரொம்ப நாளாக இந்த பீஸ் கிடைக்கல, திருப்பி இப்போ கிடச்சிருக்கு.
இப்போவும் அங்கே ஸ்டாப் ஆயிடுச்சு.
ம் இது பீஸ் கிடைக்கவே கிடைக்காது. இது நான் வந்து பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் டுவெண்ட்டி கரெக்டாக ஹண்ட்ரட் டுவெண்ட்டி ருபீஸ்க்கு வந்து நாங்கள் இதை சேல்ஸ் பண்ணுறோம். எதுனா மெழுகுவர்த்தி ஊற்றி. ஓகேங்களா? இதை வந்து தனியாக எங்களால் விற்க முடியாது. ஏன்னா தனியாக வந்து இப்போ கிடைக்கல, பீஸே கிடைக்கல. இது வந்து தனியாக கேட்டாலும் வாங்கி தர முடியாது, அந்த நிலைமையில இது இருக்குது. உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா யாருக்குன்னா வேணும்னா உங்களுக்கு அந்த நீங்கள் மெழுகுவர்த்தியாக வாங்கிக்கோங்க. ஏன்னா நான் வந்து இது சும்மா கொடுத்தோன்னா எனக்கும் இது இது ஓகேங்களா? அதனால் மெழுகுவர்த்தியாக வேணும்னா வாங்கிக்கோங்க. இப்போதைக்கு நம்ம கிட்ட எத்தனை பீஸ் இருக்குது குளோரியா?
நம்ம எட்டு தான் வாங்கணும், அதுவும் ஆறு ஆறு.
எட்டு பீஸ் இருக்குது. அதில் ஆறு ஆர்டர் இருக்குது, நாலு பீஸ் தான் இருக்குது.
அதாவது அது அவ்வளோ வெயிட்டாக இருக்கும் உங்களுக்கு இந்த பீஸு.
இது ரேர் பீஸு, அந்த அந்த கடையிலே இது கிடைக்கல.
ஒமேகா கிளாஸ் எல்லாம் போனீங்கன்னா கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு மேலே விற்பாங்க. நூற்றி ஐம்பதுக்கு இரநூறுபாவே விற்பாங்க,
இது மட்டும் இதில் நாலு பீஸ் வச்சுட்டு ஐநூறுரூபா சொல்லிடுவாங்க.
அதுக்கு மேலேயே விற்பாங்கம்மா.
ம்
இது வந்து ஹேண்ட்மேடு, அது செய்கிறாங்க பார்த்தீங்களா, அந்த தொழிலாளிங்க செய்ய மாட்டாங்கன்ட்டு சொல்லிட்டு இருக்காங்க பார்த்தீங்களா.
அதாவது அவங்களுக்கு அது நஷ்டமாகி போச்சாம். ஏன்னா இவ்வளோ விலைக்கு விற்க முடியல. நம்ம மக்கள் வந்து ஒரு பொருள் பிடிச்சா வாங்கிடுவாங்க, ஆனால் கண்டினியூவாக அதே விலைக்கு தான் கேட்பாங்க. இல்லைங்க இப்போ ரா மெட்டீரியல் அதிகமாகிடுச்சு அதிகமாகிடுச்சுன்னு சொன்னால் சில பேர் வாங்க மாட்டாங்க. அதனால அவங்க பிஸ்னஸே போயிடுச்சுன்னு சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டாங்க பாவம்.
இது இது சொல்லுங்க, இதெல்லாம் டேமேஜ் பீஸ் டுவெண்ட்டி ருபீஸ்
ஆமாம், இது பாருங்கள், இதெல்லாம் ஃபுல் டேமேஜ்.
ஃபுல்லாக டேமேஜ்.
இதெல்லாம் டுவெண்ட்டி ருபீஸ்க்கு அப்படி வாங்கிட்டு இருந்தோம். சில இதெல்லாம் இது இது ஃபுல்லாக உடஞ்சிருக்கு.
ஒன்று ஃபுல்லாக உடஞ்சிருக்கு, நல்லா இருக்கு,
இது நல்லா இருக்குது, இது நல்லா இருக்குது தானே? இது ரெண்டு நல்லா இருக்குது. இது லைட்டாக உடஞ்சிருக்கு.
நல்லாவே உடஞ்சிருக்கு.
ஆமாம், அதான் உள்ளே ஃபுல்லாக உடஞ்சிருக்கு.
உள்ள காட்டுங்க.
இந்த பாருங்கள், ம் வீரல் விட்டுச்சு. ஆனால் வெளியே பார்த்தீங்கன்னா வீரல் தெரியல, லைட்டாக தான் தெரியுது, உள்ளே தான் நல்லா தெரியுது. அப்படி
என்கிட்ட இருந்ததெல்லாம் நான் மெழுகுவர்த்திக்கு யூஸ் பண்ணிட்டேன். என்கிட்ட இது ஒன்று கூட இல்லை.
இது எல்லாமே ரன்னிங்கில் ஓடி போயிடுச்சு.
ம்
ஓகேவா?
சரி, எங்களுக்கே அது மட்டும் தான் போச்சு. அதுலேயும் எங்களுக்கு ஆஃப் ஆயிடுச்சு.
அதாவது என்ன சொல்கிறதுனா, இதை வாங்க நிறைய பேர் இருக்காங்க இதை வாங்குறதுக்கு. ஆனால் இப்போ இந்த பீஸ் கிடைக்க மாட்டேங்குது எங்களுக்கு.
ம் எங்களுக்கும் நஷ்டம்.
உண்மையாகவே இது நல்லா போயிட்டு இருந்தது. ஆனால் இப்போ எங்களுக்கு இது எங்களுக்கு இந்த மெட்டீரியல் கிடைக்க மாட்டேங்குது. இவ்வளோ தான் எங்கள் பர்ச்சேஸ் முடிஞ்சு போச்சு. இது எங்கள் channel new creation twenty one point five channel. ஓகேவா? இதில் வீடியோஸ்லாம் வரும், நீங்கள் ரெகுலராக பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்கள். எங்கள் வீடியோலேருந்து எடுத்து அனுப்ப முடியல, ப்ராப்பராக நாங்கள் வீடியோ போடுறதில்ல. ஓகேவா? ஒரு லைஃப் ஸ்டைல் காட்டுறோம். லைஃப் ஸ்டைலுங்கிறது ப்ராப்பராக இருக்காதுங்கிறது நம்புகிறோம் நாங்கள். ஓகேங்களா? எல்லாருக்குமே லைஃப் ஸ்டைலுங்கிறதுனா அது ஒரு எப்படி சொல்கிறது, இப்போ யூடியூப்ங்கிறது சினிமா மாதிரி ஆகி போச்சு. காலைல எந்திரிக்கணும், அப்படியே உள்ளே போகணும், அப்படியே வெளியே வரணும், க்ரியேட்டிவாக யோசிக்கிறேன்னு சொல்லிட்டு சினிமாட்டிக்காக யோசிக்கிறீங்க. நிறைய பேர் வீடியோ அப்படி தான் இருக்குது. பட் எனக்கு அதில் எனக்குன்னு இல்லை, இங்கே நிறைய பேருக்கும் ஒரு கும்பல், அவங்க யாருக்குமே அது உடன்பாடு இல்லை. ரியல்னா ரியல், ரியலாகவே இருக்கட்டும். ரியல் பிடிக்கலையா, சேனல் பார்க்கலையா, பரவாயில்ல போனால் போகுது. ரியல் பிடிச்சவங்க பார்க்கட்டும், அது பத்து பேர் இருந்தாலும் ஓகே தான். ஓகே, பாய்
ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள், business enquiry பண்ணுங்கள். உங்களுக்கு பொருட்கள் வாங்கி நாங்கள் கொண்டு வருவோம். Chennai, Tamil Nadu, India, foreign country.
பாய்.
உங்களிடம் வந்து விடைபெறுவது Glory and
Raghavan.
Bye bye.
உம்மை விட நான் வேற யாரை நம்புவேன்? உம்மை விட நான் வேற யாரை நம்புவேன்? ஆதரவாய் வந்திரே, கரம் பிடித்து நடத்தி சென்றே. ஆதரவாய் வந்திரே, கரம் பிடித்து நடத்தி சென்றே. உம்மை விட நான் வேற யாரை நம்புவேன்?